கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமாக நான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை சுட்டுது அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமானா இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது உன் எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் அழகை வந்தது எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்று எண்ணும் போது வந்த அழுகை நின்றது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமானது அபிராமி தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா சுபலாலிலியே லாலிலாலியே அபிராமி லாலி லாலிலே லாலியே ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமானான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டது அதை எழுத கையில் வார்த்தை முட்டது ஓஹோ அபிராமியே தாலாட்டும் சாமியே ദാനേ തിരിയുമാ ലാലല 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 ലാലല